ஒரு காலத்தில் பசுமை சூழ்ந்த ஒரு சிறிய கிராமத்தில் பாலன் என்ற ஏழை விவசாயி வாழ்ந்தான். அவன் நிலம் மிகவும் சிறியது. நாள் முழுக்க உழைத்தாலும் அவனுக்கு தானும் சாப்பிட போதாது. மனைவி, இரண்டு குழந்தைகள் அனைவரும் பசி தாங்க முடியாமல் வாழ்ந்தனர். ஒரு நாள் பாலன் புல் வெட்டி கொண்டிருந்தபோது மண்ணுக்குள் ஒரு விசித்திரமான பானை கிடைத்தது. அது பழமையானதாய் தோன்றினாலும் மேல் பகுதியில் ஒளி வீசியது போல தெரிந்தது. அவன் அதை கூர்ந்து பார்த்தவுடன் பானை மெதுவாகத் துள்ளியது. பாலனுக்கு ஆச்சரியம். அந்த பானையை வீட்டுக்கு எடுத்துச் சென்ற பாலன் மனைவிக்கு காட்டினான். இரவில் குழந்தைகள் தூங்கியபோது பானையிலிருந்து ஒரு சிறிய குரல் கேட்டது. என்னை நல்ல மனசால் பயன்படுத்தினால் உனக்கு நல்வாழ்வு தருவேன். பாலன் பயந்து போனான். ஆனால் பானை தொடர்ந்து என்னை பார்த்து ஒரு விருப்பம் சொல் என்றது. பாலன் சோதனைக்காக எனக்கு அரிசி வேண்டும் என்றான். உடனே பானையில் இருந்து வெள்ளை வெள்ளையாக அரிசி நிரம்பியது. மனைவியும் அதிசயித்து பானையை கடவுளின் வரம் என நினைத்தார்கள். அதன் பின் பாலன் அந்த பானையை நல்ல வழியில் பயன்படுத்தினான். பசித்தவர்களுக்கு உணவு அளித்தான். கிராமத்தில் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு உதவினான். மக்கள் எல்லோரும் பாலனை புகழ்ந்தனர். இவன் மனம் நல்லவன், கடவுள் அருள்தான் என்று அனைவரும் சொன்னார்கள். ஆனால் ஒருவருக்கு அது பிடிக்கவில்லை. அவன் பெயர் சேகர். அவன் ஒரு பேராசைக்கார வணிகன். பாலனின் வளர்ச்சி அவனுக்கு பொறாமை உண்டாக்கியது. சேகர் பாலனிடம் மந்திரக்குண்டை பற்றி கேள்வி கேட்டான். பாலன் ரகசியம் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் சேகர் இரவில் பாலனின் வீட்டுக்குள் நுழைந்து பானையை திருடிக் கொண்டான். அவன் வீட்டுக்குச் சென்று பானையிடம் சொன்னான், எனக்கு பொன்னும் வைரமும் வேண்டும் என்று. பானை அவனுக்கு கொடுத்தது. சேகர் பேராசையில் பெருமூச்சு விட்டான். அவனுக்கு போதவில்லை. இனி எப்போதும் முடியாத அளவுக்கு செல்வம் வேண்டும் என்று சொன்னான். பானை தொடர்ந்து பொன்னை கொட்டிக் கொண்டே இருந்தது. ஆனால் சேகர் பேராசை மிகுந்தவன். அந்த பொன்னை வைத்துக் கொள்ள முடியாமல் அவனது வீடு உடைந்து விழத் தொடங்கியது. கிராம மக்கள் ஓடிவந்து பார்த்தனர். பானை அவனை நோக்கி, நல்ல மனசில்லாமல் என்னை பயன்படுத்தினால் உன்னை அழித்து விடுவேன் என்று முழங்கியது. சேகர் பயத்தில் திகைத்தான். இறுதியில் அவன் எல்லாம் இழந்துவிட்டு பிச்சைக்காரனாக மாறினான. இன்னொரு பக்கம் பாலன் அந்த பானையை மெல்ல மெல்ல குறைவாகவே பயன்படுத்தினான். அவனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கேட்டான். பிறரை உதவுவதில் மகிழ்ந்தான். பல ஆண்டுகள் கழித்து அவன் குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்தது. கிராமத்தில் யாரும் பசியால் வாடவில்லை. அந்த மந்திரக்குண்டு நல்ல மனசுடையவர்களிடமே இருந்தது. பேராசை மனிதனை அழித்து விடும். நல்ல மனசும் தன்னடக்கமும் இருந்தால்தான் உண்மையான செல்வம் கிடைக்கும்.